என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா, எப்படியாவது விரட்டி புடிடா.
இந்த பொறுப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கா? துள்ளி குதிச்சு ஓட வயசாது. அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடான்னு. விட்டா பாம்பன் பாலத்தையே தாண்டுவான் போல இருக்கு. அமுக்குடா. டேய், வந்து காது குத்துறா.
மொட்டை அடிச்சு தான் காது ஊத்தணுங்க.
டேய், ஒட்டா அப்புறம் அடிச்சா வந்து காது குத்துறா. என்ன ஊசிது? பச்சை குழந்தையா மாப்பிள? என் மாப்பிள உயரத்துக்கு மாதிரி ஊசிடுறா.
ஏங்க இது சரியா இருக்கான்னு பாருங்க.
யோ, இது கோடி ஊசியா? எந்த சாணி ஊசியா இருந்தாலும் கடிச்சு பாரு.
மாப்பிள ரெண்டு அல்சேஷன் நாய் வளர்த்துறாங்க மாப்பிள. அது கூட டின்ல பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. எனக்கு வெறும் சோறு தான் மாப்பிள.
குழம்பு ஊத்துறது இல்லையா?
இல்லையப்பா.
கரிசோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல இருக்கு. நாக்கு செத்து போய் வந்திருக்காரு. சார் இந்தாங்க சார், இதை சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி. எலும்பு நினைச்சு கடிச்சாருங்க பல்லு போயிடும்.
அல்ல கையே அது சிநேகிதக்காரன் சொல்லிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப கிட்டக்க சேர்த்தி கூடாது.
சொல்லி பார்த்து கேட்கறது இல்லையா?
நீ கட் பண்ணிரு.
ஏய் டக்கால்ட்டியா? சார் மிதிக்கல வா சார்.
இவ்வளவு தெரியாது சார் உங்களுக்கு. ஆளா சார் 3 அடி குண்டாச்சு. ஆனா திமிரு 60 70 அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள கட்ட ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்? சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க.
சார் உங்க கால வந்து கேக்குற அவ்வளவு அடி அடிங்க சார்.
டேய் போடாண்ணா.
தண்ணி போட்டுக்கிட்டு எனக்கு மரியாதை இல்லாம பேசுற மாப்பிள.
என்ன மரியாதை? உட்காரா
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி.
உட்காரா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போற நாய் மாதிரி இருக்கான், இவனுக்கு ஒரு இறங்கி போடணும். 18 இறங்கி காலி பண்ணிருக்கான். என்னடா கொண்டாடாங்க.
மறுபடியும் இருக்கிற.
நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
என் பொண்ணை என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன். அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல இருக்கு.
எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உடனே துட்டு போயிருவாளுங்க.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. உன் இம்சையை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல.
Shake it, shake it, shake it, shake.
டுபாகோர்னா இருக்கிறத இல்லைன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும். இது புழுகிறது. டுபாகோர் டக்காட்டி சில்பான்ஸ், that is latest. ஏ அந்த மானங்கட்டு போய் என் பொண்ணு லவ் பண்ணுன்னு சொன்னா அதுக்காக காலங்காத்தால அம்மனி என்ன பண்ணு கேக்குறேன்? அம்மனி கால் கழுவு, கை கழுவு, மூஞ்சி கழுவு, இதெல்லாம் பெத்தல பத்தி பேசுற பேச்சாது. சே, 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 சே. தாடி என்ன இந்த குரங்கு குட்டி கூட்டி வந்திருக்க?
எனக்கு மேட்சா இருக்கட்டும், என் பொண்டாட்டி வாங்கினாலுங்க.
என்னையா நீ தான் தாடி வச்சிருக்க, நான் தாடி வச்சிருக்கிறேன், எல்லாம் யூனிஃபார்ம் அலையறீங்களா?
ஹைட்டா இருக்காங்க, நல்லா ஹைட்டா மாப்பிளையா பாருங்க.
யோ, சீக்கிரம் பேச முடியா? புது நாய் இழுக்குது, யாருக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. எப்படியா புடிச்சிட்டு வந்தீங்க?
நாம பஞ்சத்துக்கு பணக்காரமா, அந்த ஆளு பரம்பரை பணக்காரன். உலகத்திலேயே முதல் பணக்காரன் புரூனே சுல்தான். இந்த ஆள் ரெண்டாவது மூணாவது அந்த ரேஞ்சுக்கு பேசிக்கிறாங்க. ஒரு 500 ரூபா தான் கொடுங்க.
வண்டி எடுங்க.
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
ஹலோ, ஆமா.
நீங்க தான் பிரியாங்கிறதா? என்ன ஓமா, எங்க பாச எப்படி நீ ஆள் வச்சு அடிக்கலாம்? இன்னும் 5 நிமிஷத்துல ஹாஸ்பிடலுக்கு வந்தாகணும்.
நான் வந்துடுறேன் சார், இது வந்துடுறேன்.
என்ன வந்துடுற? வா.
ஆள் மாறி போயிட்டாங்க சார்.
ஆள் மாறிட்டுங்கிறாங்க, மண்டையில அடிச்சு படுக்க வைக்கிறதா? என்னடா யாரு?
லைன்ல இருக்காரு. கலெக்டர்.
கலெக்டர் என்ன அவன வேற லைன்ல வர சொல்றான்.
Okay sir.
என்ன லெக் இது? இந்த லெக் நான் கோடிக்கணக்கில் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்.
நீங்களாவது இவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கப்பிக்க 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 கப்பிக்க.
உனக்கு அவனை பிடிக்கலன்னா ஹே மேன், உன்னை எனக்கு பிடிக்கல, நீ ஏன் பின்னாடி சுத்தாதே அப்படி சொல்லணும். ஏய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன். கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் எடுத்துருவேன். என்ன நீ யாருன்னு நினைச்சே?
மேடம் ப்ளீஸ், அவர் வேணா என் பின்னால சுத்திருக்கலாம், ஆனா அவர் லவ் பண்ணது எனக்கு தெரியாது.
உன் பின்னாடி சுத்தினா சொல்றேன், ஆனா உனக்கு தெரியாத சொல்றேன். What is this nonsense?
ஐயோ.
Okay, welcome to the matter yeah. நீ அவனை நிஜமாவே லவ் பண்ணுதா? தெரியும், ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்கு தெரியும்.
எப்படி மாம்ச செட்டப்? நாளை காலையில பிரைட்டா வருவா. ஏன் அட ஏன்?
ஆனா ஒரு மாதிரியா இருக்கு. தள்ளி நில்லு.
என்ன சொல்லுங்க?
அட மூடப்பா.
இது ஆள் துடிக்குது.
மாம்ச அட மாம்ச, ரொம்ப டைட்டா போடாத.
ஆடம் இல்ல. என்ன என்ன டைட்டா போட? 45 பாடி வச்சு டைட்டா போடாத, லூசா போடாத. மூடுங்க.
நான் சொன்னேனே ஒரு மேட்டர், அதை பத்தி திங்க் பண்ணியா?
ஆண்டி, அது ஆண்டி இப்படி மறைச்சு மறைச்சு பாக்குறாரு.
கோ அவுட் யா.
பாரு, நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு. ஆண்டியோட ரேஞ்ச் தெரியாம பேசிட்டு இருக்கிற, அது பாயும் புலி. பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பாத்து நடந்துக்க. மேடம், மேடி, அப்ப
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
ஐயோ வேண்டாம்.
ஜுரமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, பணிவுங்க. பச்சை புடவை பார்த்த உடனே மதுரை மீனாட்சின்ட்டேன். ஓகே, காஞ்சி காமாட்சின்னு எதுக்கு சொன்னேன்? நாளை பின்ன சிகப்புடவை கட்டிட்டு வரும்னு ஒரு சேஃப்டிக்கு. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா?
ரூட்டை சொல்ல மாட்டேன் எப்படி? என்ன
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சு காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி.
ஐயா, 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 ஐயா. ஏமா குடும்பத்தை வந்து கேட்டீங்க, அவருக்கு செத்து போன தாத்தா ஞாபகம் வந்துருச்சு. ஐயா பழசெல்லாம் ஏமா கிண்டினீங்க, ஆட ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு. ஐயோ ஐயோ ஐயா. சரி சரி, தாத்தாட்டு இருந்தா சாகிறதா, அதை நம்ம எடுத்து புதைக்கிறதா. இப்படிப்பட்ட தாத்தனை நம்ம வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்கம்மா. இத்தா தட்டி பங்களா வெளியில காவலுக்கு ஒரு குறுக்கா வச்சுட்டு போவாங்களா? நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்கம்மா.
அதனால தான் நம்ம ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊரு நம்ம மண்ணு,
மண்ணு வாசனை குழம்பு வாசனை இதெல்லாம் அந்த ஊர்ல கிடைக்குங்களாமா? ஏய் டாடி, என்ன கபி? என்ன கபி? வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. பேச்சுலர் போறா வேலை கத்தாத. யாரு இத பார்த்து எனக்கு போறா? அட போப்பா.
கபி கபி மேரா தில் மே.
ஐயோ இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல இருக்கே.
என்ன பூஜை கட்சியில பலமா இருக்குது?
அட அதான் மாப்ள, இந்த பசங்க பட்டு விடுறாங்கல்ல, அப்ப 100 அறுந்துட்டு போகாம இருக்க மாஞ்சா போடுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க கையில அறுந்துட்டு போகாம இருக்க ஸ்ட்ராங்கா மஞ்சா போடுறாங்க. மாப்ள, கடவுளுக்கு straight connection, strong recommendation.
Okay. ஆமா, இவங்கள இருக்கு,
இவங்க சும்மா அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
அம்மா, நீங்களும் இந்த பூஜைக்கு தான் வந்தீங்களா?
ஆமாங்க.
உங்க வீட்டுக்காரர் உங்க கூட தான் இருக்காங்களா?
கூட தாங்க இருக்காரு.
உங்களுக்குமா?
எனக்கு 3 குழந்தைங்க.
ஹஸ்பண்டுமா? சாரிங்க. நீங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியாது, ஆனா இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா எங்க பொழப்பு நாறி போயிடும். யோ சேட்டு, ஒரு ரூமுக்கு ஒரு போட்டோ பத்தாதா? கண்ட இடத்துல தொங்கையா. டேய் நிறுத்துக்கடா, இது எங்க எடுத்துட்டு போறீங்க?
அம்மா தான் சார் எடுக்க சொன்னாங்க.
அம்மா எடுக்க சொன்னாங்களா? இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சு காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி.
சென்ட்ரல் மினிஸ்டர் பேசுறாரு, ஏர்போர்ட்ல இருந்து பேசுறாரு, ஃபிளைட் லேட் ஆகுது.
ஹலோ, எத்தனை மணி சொல்றது?
எப்பா சாமி, போதும்டா ஓட்டது, ரீல் அந்து போச்சு. அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. ஊம படம் பார்த்த எவக்டா சாமி, அங்க பாரு.
நானும் அவ்வளவு சந்தோஷமா குடும்பம் நடத்திருக்கோம், எங்களை பிரிக்காம பாத்தீங்களா?
அடச்சா, நீ என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்துற? நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
ஏதோ அவ போட்டதை தின்னுட்டு வெள்ளை வெட்டி கட்டிட்டு கௌரவமா சுத்திட்டு இருக்கேன். நீ இவன் பேச்சு கேட்டு என்னை கோமணத்தை கட்டி வீதியில் நிறுத்திட்டு போட்டுருக்க.
அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஒரு 2000 வாங்கி கொடுப்போம்.
மாம்சே சும்மா இரு மாம்சே.
அட இப்படி குடும்பத்தோட ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடணும் இத்தனை நாளா நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
குடும்பத்தோட கோயிலுக்கு போகணும் வேண்டிக்குவாங்க, குடும்பத்தோட மொட்டை அடிக்கணும்னு வேண்டிக்குவாங்க, அதே குடும்பத்தோட சாப்பிடணும் வேண்டியது.
ஏக்கா இங்க பாருக்கா.
தெரியாம சொல்லிட்டப்பா. உன்ன மாதிரி நான் தாடியை சொல்லலாம். இப்ப நீ பொண்ணை வேற கொடுத்துருக்க, மாப்பிள வயித்துல புள்ளை வேற கொடுத்துருக்கா. Full right sir. நீங்க சாப்பிடுங்க சார். நீங்க இலையில உட்காந்துட்டு சோத்த டேபிள்ல ஓடி அற்புதமான ஆண்டிய அனாதையா விட்டுட்டு இந்த எருமத்தல மாந்தலையெல்லாம் ஆண்டிங்கிறீங்களே.
ஏய், அன்னைக்கு காது வலிக்குதுன்னு மருந்து ஊத்துனியே, அந்த பாட்டிலங்க.
எனக்காவது ஒரு அப்பு, உனக்கு கால்லயே மிதி, உடம்பு பூரா ஜாயிண்ட் ஜாயிண்ட் விட்டு போயிடும்.
ஃபேமிலினா அப்படிதாயா, இதெல்லாம் சகஜம்யா.
அது ஃபேமிலியில, உன் ஃபேமிலி அப்படியா? தைரியம் இருந்தா தில் இருந்தா இவனை சட்டையை கட்டி சொல்லு பாப்பா. உடம்பு பூரா புத்தூர் கட்டு. கேட்டா கப்சா அடிக்கிறது. மரத்து மேல இருந்து விழுந்துட்டேன், பாத்ரூம்ல வழி கொடுத்துட்டேன். யார்கிட்ட போய் சொல்ற? சார் நீங்க அந்த வீட்டுக்கு மூத்த மருமக, உங்களுக்கு அந்த அனுபவம் எல்லாம் இருக்காங்க சார். நீங்க சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இதை சொல்லணும் சார்.
ஆமா ஆமா, அது ஃபீல் பண்ணுது.
அவன் ரெண்டு வாங்கிருப்பான்ல. நல்ல நேரத்துல வந்து நாங்க ரெண்டு பேரும் உன்னை எஸ்கேப் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இல்ல மவன நீ கஞ்சிடா. நன்றி சொல்லு.
Thank you sir. வாங்க சார்.
போயா
போங்க.